இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் அழிக்கப்பட்ட காவலூர் கப்பல் லட்சுமி கோவிந்தாவின் வரலாறு.
இங்க தொங்கல் இருந்து அந்த தொங்கல் மட்டும் நிறைஞ்சிடும். முதல் மட்டும் போயிடும் சனம்.
ஆ.
அவ்வளவு சனம் வரும்.
ஆ.
ம்.
இரண்டாவது உலக யுத்தம் நடந்த காலப்பகுதியில் லட்சுமி கோவிந்தாண்ட கப்பல் ஜப்பான் படையினரால் சிதைக்கப்பட்டது.
இவர்கள் கடலில் மூன்று நாட்களாக தாக்குதலால் உடைந்து போன பலகைகளில் தான் இவர்கள் ப மிதந்திருக்கின்றார்கள்.
யுத்த பிரச்சனையால எங்கிட்ட இந்த கடைசி ஆதாரங்களும் இல்லாம போயிட்டு.
காவலூர் என்றதும் ஞாபகத்துக்கு வந்து போபவை துறைமுகமும் வணிகக் கப்பல்களும் தான். சுதந்திரத்துக்கு முற்பட்ட இலங்கையின் கப்பல் வணிகத்தில் பெரும் செல்வத்தை ஈட்டிய காவலூர் துறைமுகம் என்பதற்கான வரலாற்றுச் சான்றுகள் விரவி கிடக்கின்றன. கப்பலோட்டிகளுக்கு பெயர் போன காவலூர் மண் பெற்றெடுத்த மைந்தர்கள் ஊர்காவற்றுறையிலிருந்து பல நாடுகளுக்கு சென்று பாய்க்கப்பலில் வணிகம் செய்த பெருமைக்குரிய வரலாறுகள் மறத்தற்கரியன. காவலூர் துறைமுகம் தென்னிந்தியா மற்றும் அரபு நாடுகளுடன் கடல்வழி வர்த்தக தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுக்கு முன்னர் யாழ் குடாநாட்டுக்கான பிரதான வணிக போக்குவரத்து மார்க்கமாக காவலூர் துறைமுகமே இருந்திருக்கும். வெளிநாடுகளில் இருந்து பெரும் பாய்க்கப்பல்களில் கொண்டுவரப்பட்ட வணிகப் பொருட்கள் இத்துறைமுகத்திலிருந்து குருநகர் அலுப்பாந்தி துறைமுகம் ஊடாக கொழும்பு வரை கொண்டு செல்லப்பட்டன. சுதந்திரத்துக்கு முற்பட்ட இலங்கையின் அதிக சுங்க வருவாயை ஈட்டும் துறைமுகமாக விளங்கியதற்கு துறைமுகத்துக்கு அருகிலேயே அமைந்திருக்கும் பாரிய சுங்க திணைக்கள கட்டிடம் இன்றும் சான்று பகர்கிறது. இப்படி வரலாற்று பெருமைகளை கொண்ட காவலூர் துறைமுகத்தினூடாக உலகமெல்லாம் காற்றின் திசை அறிந்து பல ஆயிரம் மைல்கள் கடந்து பல மாதங்கள் கடலில் பயணித்து பெரு வணிகத்தில் காவலூர் கடலோடிகள் ஈடுபட்டார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? இரண்டாம் உலக மகா யுத்த காலத்தில் சொந்த மண்ணிற்காக உண்டி தேடி உலகமெல்லாம் அலைந்து பொருள் தேடி வரும் வழியில் ஜப்பானியர்களால் மூழ்கடிக்கப்பட்ட இலக்குமி கோவிந்தா என்ற ஈழக்கப்பலின் வரலாற்றை தேடியதே இந்த பயணம். கடந்து போன நீண்ட யுத்தம் எம்மவரின் பல வரலாற்று சான்றுகளை காணாமல் செய்திருக்கிறது. மறைந்து போன இலக்குமி கோவிந்தா என்ற ஈழக்கப்பலின் வரலாற்றை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவதும் ஆவணப்படுத்துவதுமே இப்பதிவின் நோக்கம். ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியலில் நடுகல் வழிபாடு, நினைவுச் சின்னம் என்பவை பண்டை தொட்டு இருந்து வரும் மரபு. அப்படிப்பட்ட ஒரு நினைவுச் சின்னம் ஊடாகவே மறைந்து போன லட்சுமி கோவிந்தா கப்பலின் வரலாற்றை மீட்க வேண்டும் என்ற ஆவல் பிறந்தது. ஜப்பானிய படைகளால் அழிக்கப்பட்ட லட்சுமி கோவிந்தா கப்பல் தலைவர் நீக்கிலாப்பிள்ளையின் மறைவை நினைவுகூரும் முகமாக அவரின் மனைவி காவலூர் யாகப்பர் ஆலயத்தின் முன்றலில் அமைக்கப்பட்ட திருச்சிலுவையொன்றே லட்சுமி கோவிந்தாவின் வரலாற்றை கடத்தும் ஒரே சாட்சி. நினைவுச் சின்னத்தின் நீட்சியாக பல புத்தகங்கள், பத்திரிகைகளின் உதவியுடன் இன்றும் வாழும் சாட்சிகளின் வாக்குமூலங்களோடும் நீள்கிறது லட்சுமி கோவிந்தா தமிழர் கப்பலின் வரலாறு. லட்சுமி கோவிந்தா என்ற ஈழக்கப்பல் அழிக்கப்பட்டது இன்றைக்கு எண்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் உலக மகா யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதி. ஈழத்திலிருந்து உணவு ஏற்றுவதற்காக பர்மா நோக்கி தனது கடற்பயணத்தை ஆரம்பிக்கிறது லட்சுமி கோவிந்தா என்ற தமிழர் கப்பல். மாலுமி தொழிலில் அனுபவம் வாய்ந்த கப்பல் தலைவன் நீக்கிலாப்பிள்ளை தலைமையில் நவரத்னம், ஆபரணம், எட்வர்ட் ஆகிய துணைத் தலைவர்கள் உட்பட பதினேழு சிப்பந்திகளுடன் பர்மா நோக்கி புறப்படுகிற நீண்ட நாள் பயணம் பல சவால்களை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பர்மா துறைமுகத்தை சென்றடைகிறது. பர்மாவிலிருந்து எண்ணாயிரம் அரிசி மூடைகளை ஏற்றிக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இரண்டாம் திகதி தாயகம் நோக்கி புறப்படுகின்றது லட்சுமி கோவிந்தா. தாயகம் நோக்கி புறப்பட்ட லட்சுமி கோவிந்தா வங்களா விரிகுடா கடலில் பயணப்பட்டு கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தாம் திகதி காலை ஆறு முப்பது மணி இலக்குமி கோவிந்தா கப்பலின் எதிரில் சிறிய மரக்கட்டை போன்ற உருவம் கப்பலின் மேற்பரப்பில் தென்படுகிறது. அது என்னவாக இருக்கும் என கப்பலில் இருந்தவர்கள் சிந்திப்பதற்கு முன்னரே இலக்குமி கோவிந்தா கப்பலின் முன் பாரிய நீர்மூழ்கி கப்பல் கப்பல் ஒன்று கடலின் மேற்பரப்புக்கு எழும்பவும் இலக்குமி கோவிந்தா படகை குண்டுகள் தாக்கவும் சரியாக இருந்தது. கப்பலை நோக்கி பாய்ந்த ஜப்பானிய கப்பலின் முதல் குண்டு இலக்குமி கோவிந்தாவின் சமையலறை பகுதியை தாக்கியதில் சமையலறையில் கடமையிலிருந்த சிப்பந்தியின் கால் துண்டிக்கப்பட்டு உயிருக்கு போராடினார். சுதாகரித்துக் கொண்ட கப்பல் தலைவன் நீக்கிலா பிள்ளை கப்பலில் இருந்த பாய்களை இறக்கி பொதுமக்களின் படகு என சமிக்கை காட்டி காட்ட முயன்றும் பலனற்று போனது. அடுத்தடுத்து இரு குண்டுகள் கப்பலை தாக்கியதில் பலர் கொல்லப்பட்டனர். அப்போதைய காலகட்டத்தில் இலங்கை பிரித்தானியரின் ஆதிக்கத்தில் இருந்தமையால் இலக்குமி கோவிந்தா கப்பலும் பிரித்தானிய கொடியை தாங்கியே புறப்பட்டிருந்தமை ஜப்பானியர்கள் தாக்குவதற்கு காரணமாக அமைந்து விட்டதாக பின்னர் அறிய கிடைக்கிறது. கப்பலில் இருந்த தற்காப்பு படகுகளும் தாக்குதலுக்குள்ளான நிலையில் கப்பல் தலைவன் நீக்கிலா பிள்ளை தான் கப்பலை விட்டு நகரப்போவதில்லை, ஏனைய அனைவரையும் கிடைக்கின்ற பொருட்களை கொண்டு தப்பிக்குமாறு கட்டளையிடுகிறார். அவர்களின் கண்முன்னே ஈழக்கப்பல் லக்குமி கோவிந்தா மட்டும் கடலில் மூழ்கவில்லை. ஈழத்தின் பெரும் கப்பல் தலைவன் நீக்கிலா பிள்ளையும் கப்பலோடு சங்கமிக்கிறார். மரணித்தவர்கள் போக மீதம் இருந்தவர்கள் கப்பலில் உடைந்து மிதந்த பாகங்களை பற்றி கொண்டு கடலில் உயிருக்காக போராடினர். தப்பி பிழைத்தவர்கள் மூன்று நாட்கள் கடலில் மிதந்ததில் பலர் சுறாக்களுக்கு இரையாக இறுதியில் ஐந்து பேரை பிரித்தானியா கப்பல் எச் எம் எஸ் எமரல் காப்பாற்றி முதலுதவி அளித்து உயிர் கொடுக்கிறது. இவ்வரலாற்று சம்பவம் நடந்து எண்பத்தி மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன.
ஆனாலும் எம்மவரின் வீரம் செறிந்த கடல் பயணம் தொடர்பிலான எந்த ஆதாரங்களும் தற்போது இல்லை என்பது கவலைக்குரியது. உறவுகளால் சேமிக்கப்பட்ட தடயங்களும் கடந்து போன யுத்த இடப்பெயர்வுகள் தின்றுவிட்டன. லக்குமி கோவிந்தா என்ற ஈழக்கப்பல் இருந்ததற்கான ஒரே தடயம் கப்பல் தலைவன் நீக்கிலாப்பிள்ளையின் ஞாபகார்த்தமாக அமைக்கப்பட்டுள்ள குருசுப்பாலம் மட்டுமே. ஈழத் தமிழர்களுக்கே பெருமை சேர்க்கும் லக்குமி கோவிந்தாவின் தடயங்களை தேடிய எமது பயணத்தில் கப்பல் தாக்குதலில் தப்பிய ஆபரணம், எட்வர்ட் போன்றவர்களின் உறவுகள் இருப்பதை அறிந்து எமது தேடல் நீண்டது. கப்பல் துணைத் தலைவர் நவரத்னத்தின் மனைவி அந்தோனியா பதுவைமுத்து தொன்னூற்றி மூன்று வயதில் கனடா ரொராண்டோவில் அவரது மகனின் பராமரிப்பில் இருப்பதை அறிந்து ஆதாரங்களை தேடியது JP Jaffna. மூப்பிலும் இன்றும் லக்குமி கோவிந்தாவின் நினைவுகளை பகிர்கிறார் கப்பல் துணைத் தலைவரின் மனைவியார் அந்தோணி பதுவைமுத்து.
ஆ, உங்களுக்கு லட்சுமி கோவிந்தா ஞாபகம் இருக்கா?
ஓ, லட்சுமி கொண்டா ஞாபகம் இருக்கோ?
என்ன?
ஓ, கப்பல் தான் நவரத்னமும் ஆவரணமும் போனவங்க.
ஆ?
ஓ, ரங்கு பேமா ரங்கூன் அந்த பக்கம் தான் போகும்.
ஓ, கப்பல் எங்க போய் வாரது? ஆ, என்ன சாமான் கொண்டு வாரது?
சமைக்கிற சாமான்கள் கொண்டு வரணும்.
ஆ
முக்கியமாக சமையல் சாப்பாடு சாமான்கள் தான் கூட வரும்.
ஆ
அது இந்த சீலை துணிய வகையெல்லாம் கணக்கு வராது.
கரும்பெல்லாம் கொண்டு வரல, கரும்பு சர்க்கரை எல்லாம் கொண்டு வரல.
ஆ ஓம் ராம்பி அதெல்லாம் கொண்டு வரணும். அப்போ சின்னாக்களுக்கெல்லாம் வலு வா வாசி. அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கணும்.
ஆ
அடிக்கடி கேட்கல. அப்போ எல்லாரையும் கூப்பிடுவேன் வர சொல்லி வர சொல்லி கூப்பிட்டு பிராந்தையில் அவங்களோட பிராந்தை இருக்குல்ல, குந்து பிராந்தை, அந்த பிராந்தையில இருக்க சொல்லி போட்டு எல்லாருக்கும் ஒரு கடதாசிகளை போட்டு போட்டு சுற்றி சுற்றி கொடுப்பினேன்.
ஆ ஓ ஆ ஆ
பெரிய சந்தோஷப்பட்டு போவேன் எல்லாரும். ஐயோ உங்க போகிற சிரிப்பை பாப்பியா நீ, பெரிய ஒரு திரவியம் கிடைச்ச மாதிரி போவினேன்.
லட்சியமா அங்கட ஊருக்கு வார கொடு ஆக்கள்லாம் வந்துட்டு பாப்பினம்மா.
ஐயோ சனம் இங்கே தொங்கல் இருந்து அந்த தொங்கல் மட்டும் நிறைஞ்சிடும். அந்த மட்டும் போயிடும் சனம், அவ்வளோ சனம் வரும்.
ஆ ஆ
ம் க கரம்பன் அங்கால பக்கத்துல இருந்தெல்லாம் வருது. நான் ஓ பாய்க்கு பாரு.
பாய்க்கப்பல அது அதுல போய் எங்கட ஐயாவும் ஆவரணம் போனவே இல்லை.
அதுல தாண்டி மேந்து வந்தவங்க ரெண்டு பேரும் மூன்று நாளே என்ன,
நாள் கடல் நடந்தவே. ஆ மூன்று நாள்
ஓ மூன்று நாளோ நாலு நாளோ அது இல்லை.
வேற ஒண்ணு விட்டு அவையில.
அவங்கள பிறகு இந்த நேவி நேவிக்கா நேவியாலும் பிறகு அவங்க திருப்பி ஊருக்கு வந்த வந்தவங்க.
ஆ ஆ
இந்த என்ன நம்மள இது என்ன என்னன்னு சொல்றோட அங்கால இருந்து அங்கால போறதுக்கு பாதை இல்லை.
பாதையா மச்சுவாயா மச்சுவாயா
அது பாதை பாதையில பிறகுதான் கொண்டு வந்தவங்க. முதல் மச்சி மாதிரி தான் நல்ல இதான வள்ளம், அது நல்ல புது வள்ளம்.
ஆ வள்ளமா. ஆ
நான் அதில் கொண்டு வந்து இறக்குனாங்க. இந்த டாப்பில் இருக்குன்னா கரைக்கடையில் போய் ரெண்டு ஓடி ஓடி போய் ஓடி போய் பார்த்தேன்.
நிக்கிறா பிள்ளை பிள்ளையோட என்ன சொல்லி விட்ட கடைசியா?
தாயை கவனமாக பார்க்க சொல்லி நான் எவ்வளோ சின்ன ஆளப்ப
பாக்க. ஆ எத்தனை படிக்கிறீங்க இப்ப? எந்த?
கவர்மெண்ட் சோதனையில் நடத்தினா பாரு, கவர்மெண்டால வருஷம் வருஷம் வருமல்ல சோதனைக்கு, அந்த சோதனை நடத்தினா.
ஓ ஓ ஓ
லட்சுமி கோவிந்தா என்ற கப்பல் உணவு ஏற்றி வருகின்ற ஒரு கப்பல். அது பாய் கப்பல்.
அதை ஊர்காவற்றுறை துறைமுகத்திலிருந்து ஊர்காவற்றுறையை சேர்ந்த நீக்லா பிள்ளை என்பவர் கப்பித்தானாக, கேப்டன் என்று சொல்வது தமிழ்ல கப்பித்தான் என்றுதான் சொல்வார்கள். அவருடைய தலைமையின் கீழ் இருபத்தொரு மாலுமிகள் சிப்பந்திகள் என்றுதான் சொல்லலாம், மாவுக்கு அரிசி ஏற்றி கொண்டு வருவதற்காக சென்றிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு. அப்பொழுது இரண்டாவது உலக மகா யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இவர்கள் பேர்மாவுக்கு அப்ப பேர்மா ரங்கூனுக்கு அரிசி ஏற்றி கொண்டு வருவதற்காக வங்காள விரிகுடா ஊடாக பேர்மாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். சென்று அரிசியை ஏற்றி கொண்டு திரும்பவும் வங்காள விரிகுடா மூலமாக தாயகம் நோக்கி வருவதற்கு, ஊர்காவற்துறை நோக்கி வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கையில் வங்காள விரா விரிகுடா கடலில் இந்த சம்பவம் நடைபெற்றது. வங்காள விரிகுடா முழு கட்டுப்பாடும் ஜப்பானியருடைய கட்டுப்பாடு. இவர்கள் அரிசியை ஏற்றி கொண்டு வந்திருக்கின்றார்கள் லட்சுமி கோவிந்தா கப்பல். என்னுடைய தகப்பனார் இந்த வரலாற்று நேர் மூலமாக சொல்லியிருக்கின்றார். அப்ப தாங்கள் வந்து பாய் கப்பல் மூலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கருப்பாக ஒரு ஒரு உருவம் தென்பட்டதாம், ஒரு கருப்பான ஒரு பொருள் மாதிரி பார்த்தா இன்னும் கிட்ட தென்பட்டுதாம். தென்பட்ட பிறகுதான் தங்களுக்கு தெரியுமாம் இது நீர்மூழ்கி கப்பல் என்று சொல்லி தாங்கள் சிந்தித்து கொண்டிருந்த நேரத்திலேயே நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து குண்டுகள் லட்சுமி கோவிந்தா கப்பலை நோக்கி பாயத் தொடங்கியது. பாயத் தொடங்கினவுடன் தங்களுடைய ஒவ்வொரு பகுதிகளாக சேதமுற்று முழுவதுமாக கப்பல் லட்சுமி கோவிந்தா கப்பல் சேதமடைந்தது. சேதமடைந்ததினால் அந்த கப்பலில் உள்ள கேப்டன் நீக்லா பிள்ளை மாலுமிகளுக்கு கட்டளையிட்டிருக்கின்றார், என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் கப்பலில் தான் இருப்பேன், நீங்கள் உங்கள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள ஏதாவது தெப்பம் ஏதாவது பலைகளை பிடித்து கொண்டு ஏதாவது கரை சேருங்கள், உங்களை இறைவன் காப்பாற்றுவார் என்றார். வாய் மூலமாக சொன்னதையும் என்ன தகப்பனார் எங்களிடம் வாய் மூலமாக சொன்னதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இப்படியாக நடைபெற்று கொண்டிருந்த பொழுது கப்பலோடு சேர்ந்து கேப்டன் அவர்களும் அது இறந்து விட்டார். அவருடைய ரெண்டு பிள்ளைகள் ஆபரணம் நவரத்னம் என்பவர்கள் தப்பி வந்திருக்கின்றார்கள். அதோடு எனது தகப்பனாரும் தப்பி வந்திருக்கின்றார். அதை விட எனது மனைவியின் தாயாரின் முதல் கணவர் ஜேம்ஸ் என்றவர் அதில் இறந்திருக்கின்றார். இப்படி அந்த சம்பவம் நடைபெற்ற பொழுது இவர்கள் கடலில் மூன்று நாட்களாக மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். தண்ணீரும் இல்லை, உணவும் இல்லை, வெறும் அந்த கப்பலில் உள்ள குண்டு தாக்குதலால் உடைந்து போன பலகைகளில் தான் இவர்கள் ப மிதந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் போர்க்காலம் என்றபடியால் அந்த பிரதேசத்தில் ஐசிஆர்சியுடைய விமானங்கள், சின்ன விமானங்கள் மேலோட்டமாக ப பறந்து எல்லா பிரதேசங்களை கண்காணிக்கின்ற சேவையும் நடைபெற்றது. எச்எம்எஸ் எமரல்டு என்ற கப்பல் ஒரு பிரித்தானிய கப்பல் இவர்களை வேண்டி காப்பாற்றியது. அந்த குண்டு தாக்குதல் இந்த கப்பலில் யூனியன் ஜாக், அதாவது வந்து பிரித்தானிய கொடியை கண்ட கண்டபடியால் இந்த தாக்குதல் நடைபெற்றது. உயிர் பிழைத்தவர்கள் அனைவரும் இந்தியாவுக்கு வந்து மண்டபத்தில் அவர்களை இறக்கி விட்டு அப்புறம் மண்டபம் மூலமாக ஊர்காவற்றுறை கடற்கரையில் இந்தியா படகுகள் மூலம் அவர்கள் இங்கே வந்து சேர்ந்தார்கள். இந்த சம்பவத்தின் மூலம் நீக்லா பிள்ளை குடும்பத்தினர் அங்கத்தவர்கள் தப்பி பிழைத்த ஆபரணம் நவரத்னம் அவர்களுடைய தகப்பன் கேப்டன் நீக்லா பிள்ளையின் ஞாபகமாகவும் ஊர்காவற்றுறை புனித யாகப்பர் ஆலயத்துக்கு முன்பாக ஒரு சிலுவை தாங்கி ஒரு பாலம் ஒன்று கட்டி தொடர்ச்சியாக அதை பேணி காத்து வருகின்றார்கள். அதே நேரத்தில் இந்த நீக்லா பிள்ளையின் ஒரு மகன், நீக்லா பிள்ளை கேப்டன் நீக்லா பிள்ளையின் மகன் அரசரட்ன என்பவர் போர் முடிந்த பின்பு ஜப்பானிய ஜப்பான் அரசாங்கத்துக்கு தங்களுடைய தகப்பன் பயணம் செய்த உணவு கப்பலுக்கு நடந்த விவரங்களை, சேதங்களை, அழிவுகளை பற்றி நஷ்டஈடுக்கான ஒரு கடிதமாக ஜப்பானியருக்கு அவர் அனுப்பி அந்த அவர்கள் ஜப்பான் அரசாங்கம் இவர்களுக்கு அதற்கான மீளளிப்பு, அதே நேரத்தில் நஷ்டஈடு நிவாரணம் கொடுத்ததும் அதுவும் உண்மை. ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு எனது தகப்பனாரை ஜப்பான் அரசாங்கத்தின் பிரதிநிதிகள், நாங்கள் அந்த நேரம் கொழும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெயர்ந்திருந்தோம், அவர்கள் வந்து அவரை பேட்டி கண்டதும் அது உண்மையான சம்பவமாக.
ஊர்காவற்றுறை பட்டணம் வந்து பழைய காலத்தில் முழுக்க முழுக்க ஒரு துறைமுகமாக இருந்தது. அப்போ இங்கே பல பெரிய கப்பல்கள் இருந்தன. அந்த கப்பல்கள் ஊராவத்துறை ஆக்களுக்கு சொந்தமானது, வல்வெட்டுத்துறை ஆக்களுக்கு சொந்தமானது, வேறு ஆக்களுக்கு சொந்தமான காட்ட இது கப்பல்கள் எல்லாம் இது நல்ல ஒரு பாதுகாப்பான துறைமுகம்ன்றபடியாக இந்த துறைமுகத்துக்குள்ள அந்த கப்பல் வைக்கிறவ. அப்போ இந்த கப்பல்கள் அப்போ இங்கேருந்து பர்மா, ரங்கூன், காக்கநாட்டுன்னு சொல்லுவா, அப்படியான இடங்களுக்கெல்லாம் போய் இலங்கைக்கு தேவையான சகல பொருள்களும், சாப்பாடு சாமான்லேருந்து ஓடு, ஆடு மாடு எல்லாம் கப்பல்லாம் வார. ரெண்டாவது உலக யுத்தம் நடந்த காலப்பகுதியில் லட்சுமி கோவிந்தாண்ட கப்பல் நீக்கிரா பிள்ளை என்றவர் தான் ஒரு அதுக்கு கேப்டனா தண்டையில் இருந்தவர். அதில் அந்த கப்பல் ரங்கூனுக்கு பர்மா அந்த இடத்துக்கு போகிற இடத்துல ஜப்பான் படையினரால் கப்பல் சிதைக்கப்பட்டது. அப்போ சிதைக்கப்பட்ட போது அந்த கப்பலில் போனாக்கள் பல பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு சிலர் அந்த கப்பலோட உடைவுகளை பிடிச்சு கொண்டு தப்பி சில நாட்கள் கடலில் நீந்தி இருக்கிற நேரத்தில் பிரிட்டிஷ் கப்பலோட இருந்த ஆட்களை காப்பாற்றி இலங்கைக்கு அவர்களை அனுப்பி விட்டார்கள். அதில் கேப்டனாக இருந்தவர் நீக்கிலாப்பிள்ள இறந்து போனார். அவருடைய மக்கள் ரெண்டு பேர், எட்வர்ட் என்று ஒருவர், அப்படி ஒரு சிலர் தப்பி அவர்களை இந்த வெள்ளைக்காரர் அந்த காலத்தில் க கரிக்கோச்சி மூலமாக அப்போ இங்கே அனுப்பி விட்டவர்கள். அப்போ வந்து இறங்கி அவர்கள் இந்த கோயிலடிக்கு வந்தபோது எனக்கு கண்டது இப்போ நல்ல ஞாபகமாக இருக்குது. அதில் ஒருவர் தப்பினாக்களில் ஒருவர் என்னுடைய அக்காட புருஷன் நவரத்னம் என்றவர்.
ரெண்டாம் உலக யுத்தத்தில் போது இவர்கள் பயணம் செய்த லட்சுமி கோவிந்தா என்ற கப்பல் ஜப்பான் அரசாங்கத்தால் குண்டு போட்டு தாக்கப்பட்ட நிகழ்ச்சி. பர்மாவிலிருந்து அரிசி மூட்டைகள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்திலிருந்து எண்ணாயிரம் மூட்டைகள் ஏற்றி கொண்டு இவர்கள் வருவார்கள். அப்படி வந்தபோது கப்பல் பிரயாணம் செய்து கொண்டிருந்தபோது இந்து மகா சமுத்திரத்தில் ஒரு தங்களுடைய கண்ணுக்கு ஒரு தூரத்தில் ஒரு சின்ன ஒரு மரக்கட்டை மிதக்குமா போலாம் இருந்துதான். அப்புறம் பார்த்தா திடீரென்று அது காணையில் இப்போ வேல் பார்த்து கொண்டிருக்கணும், காணையிலன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கு. அது கிட்ட வந்து மேலெழும்பி இருக்கு. மேலெழும்புனா பெரிய ஒரு கப்பலாக இருந்திருக்கு. இப்போ அவர்கள் எழும்பின வாக்கிலே வெடி வச்சிருக்கணும், குண்டு போட்டிருக்கணும். அப்போ முதல் குண்டு விழுந்த உடனே அவர்கள் அந்த கப்பல் தலைவர் நீக்லா புள்ள, கப்பலுக்கு தலைவராக இருந்தவர் நீக்லா புள்ள, எங்களோட ஐயாட தகப்பனார். அவர் என்ன செய்திருக்கிறார், உடனடியாக அப்போ எங்களோட நாடு பிரிட்டிஷ் காலனியாக இருந்தபடியாக லண்டன் கொடியை ஏற்றி இருக்கிறார். லண்டன் கொடியை ஏற்றினோன்னு அவங்க அதுக்கு அடுத்து அடுத்தாக ரெண்டு குண்டு போட்ட போது அந்த கப்பல் தாழ தொடங்கியது. முதல் குண்டு போட்ட போது அந்த குண்டு போய் அந்த சமையல் செய்த இடத்துல விழுந்திருக்கு. அப்போ ஒரு ஆள் கீழே இருந்து அரைச்சி கொண்டிருந்திருக்கிறார். அரைச்சி கொண்டிருந்த போது அவற்றை முழங்காலில் குண்டு போட்டு அந்த கால் துண்டிச்சு அந்த கால் துடிச்சு கொண்டிருந்தான்னு ஐயா சொன்னார். இப்படி நடந்து கொண்டிருக்கிற போது கப்பல் மெல்ல மெல்ல தாழ தொடங்கிட்டுது. தாழ தொடங்கவும் தகப்பன் வந்து அணியத்தில் போய் இருந்துட்டார். அணியத்தில் என்ன ஒன்று என்ன செய்திருக்கிறார், ஒரு கையில் சிலுவையையும் ஒரு கையில் அந்தோனியார் சிலுவத்தையும் வச்சு தியானித்து கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கணும். அப்போ பிள்ளைகள் தகப்பன்கிட்ட போய் கதறி அழுது, அப்பா நாங்கள் சாக போகிறோம், என்ன செய்கிறது என்று கேட்டு குளறி கொண்டிருக்கிறோம். வர மாட்டேன் வீட்டுக்கு, நீங்கள் சுகமாக பத்திரமா போய் சேருவீங்க, அம்மாவுக்கு நான் இல்லை என்ற குறையை நீங்கள் காட்டாமல் தெரியாமலும் கடைசி வரையும் அம்மாவோட கண் கலங்காமலும் நீங்கள் அம்மாவை பார்க்கணும் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த இந்த விஷயத்தை ஐயா சொல்கிற போது ஐயாவோட கண்ணிலிருந்து கண்ணீர் வர தொடங்கிடும். அந்த குண்டு போட்டு சிதறின அந்த பல துண்டுகளில் ஆக்கள் ஆக்கள் பிடிச்சி மிதந்து கொண்டிருக்கணும். மிதந்து கொண்டிருக்கிற போது தகப்பனும் அவர் அணையத்தில் இருந்தபடி அவர் இருக்கிறார். இவையில் ஒவ்வொரு பலகையாக பிடிச்சி மிதந்து கொண்டிருக்கணும். மிதந்து கொண்டிருக்கிற போது அந்த கப்பல் கீழ்த்தளத்துக்குள்ளே போகிறது, அதாவது இந்த மூட்டையெல்லாம் அடுக்கி வச்ச பிறகு மழை தண்ணி எதுவும் மே உள்ளுக்கு போகாமல் மேலே ஒரு சதுரமான ஒரு பெரிய மூடி இருக்கும். அந்த மூடி மிதக்க தொடங்கினாலும் அது வேறு நல்ல காலத்துக்கு அது உடையே இல்லை. அப்போ அந்த மூடியில் உயிரோடு இருந்த ஆக்கள்லாம் இனி அவைகள் பொதுவாக நீந்த குடியாக்களை தானே இருந்திருக்கணும். அப்போ நீந்த குடியாக்கள்லாம் ஏறி போய் அதில் ஏற குடியாக்கள் ஏறி இருக்கணும். இப்போ அந்த நேரத்தில் சில பேர் என்ன செய்திருக்கணும், தவிட்டு மூட்டைக்கு மேலே ஏறி இருக்கணும். தவிட்டு மூட்டை நேரம் போக போக ஊறி தாழ தொடங்கி இருக்கு. அவையில் அதில் இருந்து திருப்பி வந்து இந்த பலகையில் ஏறி இருக்கணும். இப்போ எங்கள் ஐயா என்ன செய்திருக்கிறார், அவர் ஒரு தனியாக ஒரு பலகையில் மிதந்து கொண்டு இருந்திருக்கிறார். இப்போ ஐயாவோட கூட எங்கள் ஐயாவோட அண்ணன் ஆபரணம் என்றவர் போனவர். அவர் கொஞ்சம் துணிச்சலான், நான் அறிய அவர் கொஞ்சம் துணிச்சலான். அவர் நீந்தி போய் த தம்பியாட்ட சொல்லியிருக்கிறார், ஐயாட்ட சொல்லியிருக்கிறார், வா வாழ்ந்தா ரெண்டு பேரும் உண்டா வாழ்வோம், செத்தா ரெண்டு பேரும் உண்டா சாவோம் என்று சொல்லி ஐயாவை கூட்டி கொண்டு அந்த பெரிய பலகையில போய் ஏறிட்டோம். பலகையில ஏறி இருந்து போது அவர்கள் என்ன செய்திருக்கணும், தண்ணீரை மிதந்து கொண்டிருக்கிற போது அதில் ஒரு ஆளுக்கு புத்தி சுயாதீனம் வந்து நாம் போய் இந்த சாப்பாடை வாங்கிட்டு வாரோம் என்று ரெண்டு நேரம் ரெண்டு நேரம் வேலை விட்டுட்டு போய் போய் வந்திருக்கிறேன். மூன்றாம் நேரம் போ போய் வாரும்போது பெரிய சுறா வந்து அவர் அப்படியே வேல் கண்ணார பார்க்கக்கூடியதாகவே கடிச்சு இழுத்தோண்டு போயிட்டு. கடிச்சு இழுத்தோண்டு போனோடனே வேல் என்ன செய்திருக்கணும், சுறாவுக்கு வெள்ளையை கண்டா பிடிக்காது, கட்டாயம் வரும் கடிக்கும்னு சொல்லி அவை எல்லாரும் தங்களோட உடுப்புகளை எல்லாம் கழட்டி தண்ணிக்கு போட்டுட்டோம். சுறாக்கள கைக்குள்ள இந்த கையை மடித்து மற்ற முழங்காயை மடித்து அப்படியே சங்கிலி தொடர்பாக அப்படியே வட்டமாக நின்றுருக்கணும். அப்படி மூன்று நாள் நாங்கள் இருந்திருக்கணும். இரவும் பகலும் கடலில் அவையில் மிதந்து கொண்டு இருந்திருக்கணும்.
கையக்குள்ள கை கோர்த்து கொண்டு இருந்ததால கையை நிமித்தி எடுக்கவும் கஷ்டப்பட்டிருக்கணும். அதே நேரத்தில் நிமித்தி எடுத்தப்போ இந்த முழங்கைக்குள்ள எல்லாருக்கும் புண் வந்திருக்கு, அது அப்படி அவிஞ்ச மாதிரி வந்திருக்கு. உடனடியாக அந்த நேவிக்காரர் அவைகளுக்கு வைத்தியம் செய்திருக்கணும். வைத்தியம் செய்து தான் திருப்பி இலங்கையை கொண்டு வந்திருக்கணும். நான் நான் கண்ணார காண எங்களோட ஐயா உண்டு, எங்களோட ஐயாவோட அண்ணன் ஆபரணம் உண்டு, மற்ற சாந்து தப்பா உண்டு, ஹோல்போற்ற அல்போற்ற தகப்பன் உண்டு. இந்த நாலு பேரும் நான் கண்ணால் கண்டிருக்கிறேன். இன்னொரு ஆள் இருந்தார், அவற்றை பேர் எனக்கு தெரியல. அஞ்சு பேர் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அந்த கொஞ்சம் எனக்கு வயசு இருந்தபடியால் வேலையெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ இந்த இவ்வளோ பேரும் தான் தப்பி வந்தார்கள். வே வேல் அங்கேருந்து வார போது அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, ஒரு நீல கலர் நான் நினைக்கிறேன் நேவி உடுப்பாக இருக்கணும், அதை தான் போட்டு அனுப்பியிருக்கணும். போய் வந்து இறங்கின போது ஊர் மக்கள் எல்லாம் போய் பார்த்துருக்கு. காட்டு சிதைவுன்னு சொல்லப்படும் இந்த யுத்த பிரச்சனையார எங்கிட்ட இந்த கடைசி ஆதாரங்களும் இல்லாமல் போயிட்டுது. இந்த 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 நிகழ்ச்சியை நீங்கள் இப்படி பதிவு செய்கிறதைட்டு நான் சந்தோஷப்படுறேன். இது எங்கள் தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் தீவு மக்களுக்கும் ஒரு பெருமை சேர்க்கிற ஒரு காரியமாக இருக்கிறது.